விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
அமெரிக்கா, ரஷ்யா போன்ற பெரிய நாடுகள் உலகில் காணப்பட்டாலும் உலகின் புவிசார் அரசியலை வடிவமைப்பதில் முக்கியமான பங்கு வகிப்பது இந்த சிறிய நாடு என்பது உங்களுக்கு தெரியுமா? உலகின் பெரிய நாடுகள் சில சந்தர்ப்பங்களில் சிறிய நாடுகளின் புவியியல் அமைப்பின் காரணமாக அவற்றில் தங்கியிருக்கின்றன. கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள குட்டி நாடான ஜிபூட்டி புவியியல் ரீதியாக முக்கிய இடத்தை பிடித்திருக்கிறது. சிறிய நாடாக இருந்தாலும் அதன் நில அமைப்பு இராணுவ தளங்களுக்கு ஏற்றதாக காணப்படுகிறது. ஜிபூட்டியில் 90% நிலப்பரப்பு வறண்டதாகவும் வாழ தகுதியற்றதாகவும் கருதப்படுகிறது. இதன் காரணமாக அந்த நாட்டைச் சேர்ந்த 70% மக்கள் நகர்ப்புறங்களில் வாழ்கின்றனர். ஆனால் இந்த நாடு பல நாடுகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாடாக கருதப்படுகின்றது. ஜிபூட்டி அல்லது அதிகாரப்பூர்வமாக ஜிபூட்டி குடியரசு என்று அழைக்கப்படும் இந்த நாடு கிழக்கு ஆப்பிரிக்காவில் அமைந்திருக்கின்ற ஒரு மிகச்சிறிய நாடாகும். இந்த நாட்டின் வட எல்லையில் எரித்திரியாவும், மேற்கு தெற்கு எல்லைகளில் எத்தியோப்பியாவும், தென்கிழக்கு எல்லையில் சோமாலியாவும் அமைந்திருக்கின்றன. எஞ்சியிருக்கின்ற எல்லை ஏடன் குடாவினாலும் செங்கடலினாலும் ஆக்கப்பட்டிருக்கிறது. செங்கடலுக்கு அப்பால் அரேபிய தீபகற்பத்தில் யெமன் அமைந்திருக்கிறது. ஜிபூட்டியில் இராணுவ தளங்களை அமைக்க பல நாடுகள் தங்களுக்குள் போட்டி போடுகின்றன. உலகின் மிகப்பெரிய நாடுகளான America, Japan, France, Saudi Arabia உள்ளிட்ட பல நாடுகள் ஏற்கனவே ஜிபூட்டியில் தங்களுடைய இராணுவ தளங்களை அமைத்திருக்கின்றன. தற்போது சீனாவும் இங்கே ஒரு இராணுவ தளத்தை அமைத்திருக்கிறது. இந்தியா, ரஷ்யா போன்ற நாடுகளும் அந்த வரிசையில் இங்கே தங்களுடைய இராணுவ தளங்களை அமைக்க முயற்சிகளை மேற்கொள்கின்றன. வெளிநாட்டு இராணுவத்தினர் தங்களது சக்தியை வெளி உலகத்திற்கு பறைசாற்றுவதற்கு ஜிபூட்டி ஒரு முக்கியமான இடமாக கருதப்படுகின்றது. ஐரோப்பாவிலிருந்து ஆசியா வரையிலான எந்த வர்த்தகமும் ஜிபூட்டிக்கு அடுத்து காணப்படுகின்ற சுயஸ் கால்வாய் மற்றும் பாப் எல் மெண்டப் வழியாகவே நடந்து வருகிறது. குறித்த பாதைக்கு அருகில் சோமாலிய கடற்கொள்ளையர்கள் இந்த வழியாக வரும் கப்பல்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதன் காரணமாக வெளிநாட்டு இராணுவத்தினர் செங்கடலில் இருந்து ஏடன் வளைகுடா வரையிலான மிகப்பெரிய வர்த்தகத்தை பாதுகாக்க ஜிபூட்டியை ஒரு தளமாக பயன்படுத்துகின்றனர். இதன் காரணமாக புவிசார் அரசியல் போட்டியாளர்கள் நெருங்கிய இடங்களில் இணைந்து வாழும் ஒரு அசாதாரண சூழ்நிலையை ஜிபூட்டி வழங்கியிருக்கிறது. கடந்த சில ஆண்டுகளில் ஜிபூட்டியில் பல நாடுகள் தங்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்கு பயன்படுத்தி கொண்டன. ஆப்பிரிக்காவிற்கும் மேற்காசியாவிற்கும் இடையே இருக்கும் இந்த நாட்டின் கையில்தான் பல பெரிய நாடுகளின் குடுமி இருக்கிறது என்றால் அது மிகையல்ல.